இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, ஆண்டவர் இருத இருளில் இருக்கிறதை மறை உங்களுக்கு வெளிச்சத்தில் கொண்டு வந்து உங்களை புகழ்ச்சி உண்டாக செய்கிற கர்த்தர். ஒன்று கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, கர்த்தர் வருவளவும் நீங்கள் கர்த்தருக்கு முன்னே யாதொன்றை குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள், இருளில் மறைந்திருக்கிற வெளி வெளியரங்கமாக்கி இருதயங்கள் யோசனைகளை வெளிப்படுத்துவார், அப்பொழுது அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். நிச்சயமா சொல்றேன், இன்னைக்கு உங்களை புகழ்ச்சி தேவனால் உண்டாகிற புகழ்ச்சியா இருக்கும். மனுஷன் புகழ்ந்து பின்னால பேரொன்னு பேசுவான், அது இல்லை. இன்று உண்மையாகவே கர்த்தர் உங்களை புகழப்படத்தக்கவராய் மாற்ற சித்தமாயிருக்கிறார். ரொம்ப அற்புதமான பகுதி. ஏன்னா இருளில் இருக்கிறதை மறைக்கிறவர், இருளில் மறைந்திருக்கிறது வெளியரங்கமாக்குறது. இதுவரை நீங்க இருட்டுக்குள்ள இருட்டுக்குள்ள இருந்திருக்கலாம், வெளியே வர முடியல, நிந்தை, அவமானம், வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாலே கடன்காரன், வெளியே இறங்க முடியல. ஆண்டவர் இன்னைக்கு உங்க இருளை மாற்றி அவர் வெளிச்சமாக்குகிற கர்த்தர். அது மட்டுமல்ல, அவர் புகழ்ச்சியை கொடுக்கிற கர்த்தர். யோனத்தான் பாருங்க, ஒரு மனிதனாக, ஒற்ற ஒரு மனிதனாய் இப்ப பெலிஸ்தருடைய மூணு லட்சம் இராணுவத்துக்கு பயந்து போயிருந்தான். எல்லாரும் போய், ஆனா அவன் சொன்னான், கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து அவன் அந்த இருட்டிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்காக போனான். போகும்போது சொன்ன வார்த்தை, வா என்றால் போவோம், நில்லு என்றால் நின்று கொள்ளுவோம். அவன் அவன் ஆயுதத்தாரியும் அவங்க போனாங்க. அங்க தேவனால் உண்டான பயங்கரம் உண்டானது, ஜெயித்தாங்க, பெரிய வெற்றியோடு வந்தாங்க. அந்த இருளில் இருந்த ஜனங்கள் இஸ்ரவேலருக்கு ஒரு பெரிய வெளிச்சம் உண்டானது. அதே போல எலிசாவை சுற்றி அவன் அந்த ராஜா வந்து படையெடுத்து நிற்கிறான். கேயாசி பயப்படுறான், ஆண்டவனேன்னு. ஆண்டவரே, கேயாசுடைய கண்களை திறந்த போது அவனை சுற்றிலும் அக்கினி ரதம் குதிரை இருந்தது. எலிசாவின் புகழ்ச்சி அந்த எல்லா தேசத்துக்கும் தேவனால் உண்டான மகிமையா இருந்தது. அதுபோல இன்று உங்களை சுற்றி அக்கினி ரதமும் குதிரை இருக்கு. பயப்படாதுங்க, தைரியமா போங்க. இருட்டில் இருக்கிற நீங்க வெளிச்சத்துக்கு வாங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், முன்னேறி செல்லுங்கள். இன்று நீங்க போகிற இடமெல்லாம் கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணி இதுவரையிலும் நடந்திராத ஒரு பெரிய அதிசயத்தை உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்கள் புகழ்ச்சி வெளி உலகத்துக்கு காண போறீங்க. உங்க பிள்ளைகள் புகழ்ச்சிக்கு மகுடமா இருப்பாங்க. கர்த்தர் உங்களில் மகிமைப்படுவார். எங்கள் நல்ல தகப்பனே, இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வாங்கப்பா, கொண்டு வாங்க. இருளில் இருக்கிற பிள்ளைகள் பெரிய வெளிச்சத்தை கண்டு பெரிய சந்தோஷத்தை அடைய கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.